சக்தி. கர்நாடகா மாநிலம் பெங்களூர் கேஜே அள்ளி நகரை சார் ராகவேந்திரா லேவிட் நகரை சார்ந்த கார்த்திக் அமுதா தம்பதிகள் திருமணமாகி பதினான்கு ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து சமயபுரம் மகமாய தேடி வந்து இரண்டு அமாவாசை கும்ப படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே கருவை தக்க வச்சு அழகான பெண் குழந்தையை ஈண்டெடுத்து நம்ம ஆலயத்துக்கு தூக்கி வந்திருக்காங்க. அம்மனுக்கு தேங்காய் பழம், பூ மாலை, பட்டு வஸ்திரம் சாத்தி அம்மனுக்கு வேண்டுதல் காணிக்க செலுத்திட்டு கடனை செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்றுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து அங்கத்துல கழுபிணி இல்லாம இந்த சேலத்து மகமாய் எப்படி பேரும் புகழுமாக இருக்காங்களோ அதே போல பேரும் புகழுமாக வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரசியத்துன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. வீட்டில் இருந்தபடியே ஃபோனை போனு ஃபோன் பண்ணி கேள்வி கேட்குறவங்க மத்தியில் அவ்வளோ தொலைவிலிருந்து தேடி வந்து நம்பிக்கையோட கால் கடக்க காத்திருந்து அம்மா கிட்ட வரம் வாங்கி சாதிச்சு காட்டியிருக்காங்க.
செல்லு எடுத்து அங்கே போயிருக்கு ஆளுங்களே.
ஓம் சக்தி பராசக்தி.